ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்னைக்கு மிக மிக குறைந்த விலையில் ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம், அதாவது மார்த்தாண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 600 மீட்டர் தொலைவில், அதாவது மார்த்தாண்டம் பாலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இது மார்த்தாண்டம் பாலம். இந்த பாலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரூட் இருக்குது. அதாவது பாலத்துக்கு கீழே இருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ரைட்டில், அதாவது ரைட்டில் திரும்பினீங்கன்னா மேல்புறம் போகிற பாதை. அந்த பாதையிலேருந்து நமக்கு அப்படியே அந்த ரைட்டில் கட் பண்ணோமே திரும்ப ஒரு ரைட்டில் கட் பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த பாலத்தோடு சேர்ந்து இருக்க ஒரு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா அதில் அந்த 600 மீட்டர் தொலைவில் இருக்கிற காங்கிரீட் பாதையில் ஒரு சூப்பரான ஒரு 15 சென்ட் வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றிலும், அதாவது பார்த்திங்கன்னா மார்த்தாண்டத்துலேருந்து நமக்கு உண்ணாமலை கடை வழியாகவும் நம்ம, அதாவது உண்ணாமலை கடை ரூட்டு வழியாகவும் நம்ம அந்த இடத்துக்கு வரலாம். அப்படி எல்லா இடமும் பாதை சுற்றி சுற்றி இருக்குது. எல்லாமே நல்ல தெளிவான பாதைகள். இந்த பாதையில் தான் நமக்கு வந்து நமக்கு பார்க்குறோம் இந்த ஏரியா, அதாவது இந்த ஏரியா பார்க்குறீங்கன்னா நமக்கு இந்த ஏரியாலலாம் நல்ல ரேட் இருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 17 லட்சம் 20 லட்சம் கேட்குறாங்க. இந்த ஏரியாவில் தான் நமக்கு இந்த மனையும் அமைஞ்சிருக்கு. பார்க்குறோம் பக்கத்துலலாம் சுற்றிலும் வீடுகள் தான், சுற்றிலும் வீடுகள். நம்ம பார்க்குற இந்த ஏரியா தான் நமக்கு மனையோட இருக்கிற ஏரியா. பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, பெரிய குளங்க, பெரிய குளம். பக்கத்தில் நம்ம தண்ணிக்கெல்லாம் எந்த பஞ்சமும் கிடையாது. இந்த பெரிய 16 அடி பாதையில் சுற்றிலும் இந்த குடியிருப்புகள் தான் நம்ம மனைக்கு அருகாமையில் இருக்க சுற்றிலும் இருக்கிற இந்த குடியிருப்புகள் மத்தியில் இருக்கிற நடுவில் இருக்கிற ஒரு 15 சென்ட் மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு மிக மிக ரேட்டு குறைவு, அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இவங்க கொடுக்குறாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, அதனால் இந்த ரேட் இந்த இடத்துக்கு இவங்க ரொம்ப வந்து விலை கம்மியாக வந்து இது இப்போ கொடுக்குறாங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல மண்ணெல்லாம் போட்டு, அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மண்ணெல்லாம் போட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பள்ளமாக இருந்த இடம் தான். இந்த மனைக்கு பின் சைட்லேயும் ஒரு பெரிய வீடு இருக்குது, அதை தான் தெரியுது, பார்க்கலாம். மனையோட உள் வசனமும் வந்திருக்கும், உள் பக்கத்தில் வந்திருக்கும். அங்கே தெரிகிறது மனையோட பின் சைடில் உள்ள வீடு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளத்தில் இருக்குது. நமக்கு மண்ணெல்லாம் போட்டு எழுப்பியிருக்காங்க. நீங்கள் வாங்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு வந்து கொஞ்சம் மரங்கள் வச்சு வளர்க்கணுமோ, இல்லைனா உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட ஒரு வீடு 15 சென்டில் பிரம்மாண்ட வீடு எப்படி போடலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். அப்படி ஒரு வீடை நம்ம அங்கே கட்டலாம். கட்டினா உங்களுக்கு வந்து பில்லரில் கட்டினா கட்டலாம், இல்லைன்னா இப்போ எப்படி உங்கள் விருப்பம் போல் கட்டிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு 15 சென்ட் நல்ல ஃப்ரண்டேஜ் செவ்வக வடிவில் இருக்கிற ஒரு சூப்பரான வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இந்த இடத்த மிஸ் பண்ணாதுங்க. இந்த இடம் வந்து ரேட்டை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. மார்த்தாண்டத்தில் இருந்து ஒரு 600 மீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த இடத்துக்கு இவங்க கேட்குற ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 5.5 லட்சம் தான் கேட்குறாங்க. 5.5 லட்சத்துலேயுமே நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். அது என்னுடைய ஒரு ஒர்க்கு. நான் கண்டிப்பாக உங்களுக்கு குறைச்சி நான் பேசி தருவேன். இந்த நம்பருக்கு, அதாவது கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அந்த இடத்த கொண்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக நல்ல விலைக்கு உங்களுக்கு இந்த இடத்த முடிச்சு தரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friend.